Dengu சுத்தமான நீரில் வளர்ற கொசுக்கள் கடிப்பதால் ஏற்படுற ஒரு காய்ச்சல் நோய்.
ஏன் ஒரு மாதிரியா இருக்க? உடம்பு சரியில்லையா?
ஆமாங்கய்யா, ரெண்டு நாளாக ஜுரம் ஐயா, விட்டு விட்டு காய்ச்சல் அடிக்குது, கை கால்லாம் ஒரே வலிக்குது. எங்கே Dengu காய்ச்சலாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
Dengu காய்ச்சல்னு பயப்பட வேண்டாம். தமிழக முதல்வர் அம்மா அவங்க Dengu மாதிரியான எல்லா வைரஸ் காய்ச்சலுக்கும் அரசு மருத்துவமனையில் இருபத்தி நாலு மணி நேரம் சிகிச்சை பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ஆங்கில மருந்து கூட பப்பாளி இலைச்சாறு, மலைவேம்பு இலைச்சாறு, நிலவேம்பு கஷாயம், இப்போ நான் சொன்ன சித்த மருந்துகளை சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா Dengu காய்ச்சல் நிச்சயமாக குணமாயிடும்.
நீங்கள் சொன்ன மருந்தெல்லாம் எங்கேயா கிடைக்கும்?
நிலவேம்பு கஷாயத்தை அரசாங்கம் கொடுக்குது. மிச்சம் ரெண்டையும் நாமளே வீட்டில் தயார் பண்ணிக்கலாம். இதை எப்படி செய்யறதுன்னு அறிஞர் அண்ணா அரசு மருத்துவமனை சித்த மருத்துவத்தையே கேட்கலாமே. ஏன் சார்?
பப்பாளி மரத்திலிருந்து புதுசா எடுக்கப்பட்ட பப்பாளி இலைய காம்பு நீக்கி தண்ணி விட்டு நல்லா அலசி அதை தண்ணியை வடிச்சிட்டு அம்மியிலோ அல்லது மிக்சியிலையோ உங்க வசதிக்கேற்ப போட்டு தண்ணீர் விட்டு அரைத்து அரைத்த விழுதினை எடுத்து நல்ல வடிகட்டி பத்து மில்லி அளவு ஒரு நாளைக்கு காலை, மதியம், மாலை, இரவு நான்கு வேளைகள் வீதம் ஐந்து நாட்கள் உணவுக்கு பின்னால் அருந்தி வர காய்ச்சல் குறையும். அப்படி குறைந்தாலும் மேலும் ரெண்டு நாட்கள் இந்த சாறை எடுத்துக்கணும்.
இந்த மலைவேம்பு இலைகள் இப்படி தான் இருக்கும். இலைகளை மட்டும் தனியாக எடுத்துட்டு தண்ணி ஊற்றி கழுவிடணும். இதை வந்து ஒரு மிக்சிலேயோ அம்மியிலையோ கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கிறணும். அரைச்சிட்டு ஒரு வடிகட்டிக்கிறணும். இந்த மலைவேம்பு இலை சாறை வந்து ஒரு வேளைக்கு பத்து மில்லி வீதம் ஒரு நாளைக்கு இரண்டு அல்லது மூன்று முறை சாப்பிட்டு வரணும். இப்படி அஞ்சு நாள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா காய்ச்சல் குறைஞ்சிரும். காய்ச்சல் குறைஞ்ச பிறகும் மேலும் ரெண்டு நாளைக்கு சாப்பிட்றது நல்ல பலன் அளிக்கும். ஒவ்வொரு முறையும் சாறை வந்து புதுசாக தயாரிச்சுக்கணும்.
இந்த நிலவேம்பு கஷாயங்கிறது ஒன்பது மூலிகைகளோட கூட்டு. இதுல ஒரு பத்து கிராம் எடுத்து ஒரு சட்டியில போட்டு நூறு மில்லிகிராம் தண்ணி விட்டு நல்லா காய்ச்சிட்டு அது ஐம்பது மில்லிகிராமா குறுகுன உடனே வடிகட்டி காலை மாலை இரண்டு வேளையும் உணவுக்கு பின்பு அஞ்சு நாள் நீங்க சாப்பிட்டீங்கன்னா எந்தவித காய்ச்சலா இருந்தாலும் அது குணமடைஞ்சிரும். மேலும் ரெண்டு நாளைக்கு இதை சாப்பிட்டீங்கன்னா உங்க உடம்புக்கு ரொம்ப நல்லது.
இப்போ புரிஞ்சுதா? Dengu காய்ச்சலுக்கோ வேற எந்த வைரஸ் காய்ச்சலுக்கோ நம்ம பயப்பட தேவையில்லை. எல்லா அரசு மருத்துவமனைகளிலும் இதுக்கு எலிசா பரிசோதனை வசதி இருக்கு. தேவைப்பட்டால் ரத்தம் செலுத்துறதுக்கு ரத்த வங்கியில் போதுமான இருப்பும் இருக்கு. ஆங்கில மருந்துகளோட இப்போ நான் சொன்ன சித்த மருந்துகளை சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா Dengu காய்ச்சல் நிச்சயமாக குணமாயிடும். பயப்பட தேவையில்லை. டெங்குவை ஒழிப்போம், ஆரோக்கியமாக வாழ்வோம்.